ரொம்ப சிறப்பான ஒரு விழா. இசையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சரிகம பதனி, அந்த 7க்குள்ளே தான் எல்லா பாட்டும். ஆனால் ஒரு இசைக்கலைஞர்னா சரிகம பதனி தெரியாதவனே இருக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் மிகப்பெரிய வரலாறு படைக்கின்ற ஒரு இசையை கொடுப்பதற்கு தனி ஆற்றல் வேண்டும். அதுபோல் தமிழ் எழுத்து எல்லாருக்கும் தெரியும், 247 எழுத்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த எழுத்தை எல்லா வடிவத்திலையும் பேச்சு, எழுத்து, கவிதை, கட்டுரை, வசனம், பாடல் அத்தனையும் கொண்டு வந்து அத்தனையிலையும் வெற்றியை கொடுக்கின்ற ஒரே தமிழறிஞர் இருக்கிறார் என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இதை சொல்லும்போது எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை சொன்னார், அப்படியே நமக்கு கொண்டு போயிட்டார். தலைவரோட இருக்கிற அந்த உணர்வை கொடுத்தார். பராசக்தி படத்தை பற்றி சொன்னாங்க. இன்றைக்கும் பராசக்தி, மனோகரா போன்ற வசனங்கள் எல்லாரும் மனதிலும் நிற்கிறது. ஆனால் இன்றைக்கி சினிமா வேறு மாதிரி வந்திருக்கு. இன்றைக்கி சினிமாவில் 2 வரி டைலாக்கே பெரிய விஷயம். 2 வரி தான் டைலாக் பேசணும். ஆனால் அன்றைக்கே இதை செய்தவர் தலைவர் கலைஞர். பராசக்தியில் நீண்ட வசனங்கள் இருக்குது. ஆனால் அதே பராசக்தியில் சிவாஜி தூங்கிட்டு இருப்பார், ஒரு போலீஸ் வந்து எழுப்புவான். எந்திரிச்சோடனே முழிப்பார். என்ன முழிக்கிற அப்படின்னு போலீஸ் கேட்பான். ஆனால் தூங்குறவனை எழுப்புனா முழிக்காமல் என்ன செய்வான்? கைதட்டல். 2 வரி தானே. என்ன நீங்கள் படுத்திருக்க பிக் பாக்கெட்டா? இல்லை எம்டி பாக்கெட்டு அப்படின்னு எம்டி பாக்கெட் காட்டுவார். இவ்வளோ அற்புதமான வசனங்கள் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே அதையும் கொடுத்தவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். ஐயா சொன்ன மாதிரி அபிமன்யு படத்தில் உடைந்த வாள் ஒன்றை கொடுங்கள் போதும் வெற்றியோடு வருகிறேன்னு கலைஞர் எழுதியிருந்தார். உடைந்த வாள் ஒன்று போதும் சொன்னார். உடைந்த வாளானாலும் ஒன்று கொடுங்கள்னு சொன்னார். இது 47, 1947. ஆனால் 1960களில் சேகுவாரோட வரலாறு படிக்கும்போது, இன்றைக்கி நான் போருக்கு போவேன், காய்ச்சலாக இருக்கேன் நான், போருக்கு போனால் நான் ஒரு நல்ல துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு போனேன் என்றால் நான் எப்படியும் எதிரியிடம் அகப்பட்டு விடுவேன். ஒரு நல்ல துப்பாக்கி எதிரிக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக நான் ஒரு பழுதடைந்த துப்பாக்கியை எடுத்து சென்றேன். இது சேகுவாரா, இது வரலாறு கியூபாவோட இதுக்கப்புறம். ஆனால் இது 64ல் நடந்தது. 47லேயே நல்ல துப்பாக்கி கொண்டு கிடைச்சிருன்னு சொன்னார் சேகுவாரா. நீ உடைந்த வாள் ஒன்று கொடு, நான் வெற்றியோடு வர்றேன். அப்படித்தான் ஆட்சியில் இருக்கும்போதும் இல்லாமல் இருக்கும்போதும் கையிலே தமிழ் என்ற அந்த மொழியை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றியவர் கலைஞர். இந்த புத்தகத்தில் நானும் ஒரு 10-15 படங்களில் நடித்திருக்கிறேன். அதில் ஒரு பாடல் தூக்கு மேடை படத்தில் கலைஞர் அவர்கள் எழுதிய பாடலுக்கு நான் நடித்திருக்கிறேன்.
அந்த பாடலை கூட ஒரு கவிஞர் யுகபாரதி சொல்லும்போது, எவ்வளவோ பாடல்களை நாங்கள் எழுதியிருக்கோம், ஆனால் இவ்வளவு அற்புதமான வரிகளை ஒரு வறுமைக்கு உயர்ந்த ஒரு விஷயத்தை சொல்கிறது இவரை மாதிரி யாரும் சொல்ல முடியாது என்று சொல்லியிருந்தார் யுகபாரதி.